செல்லம், என்னாச்சு? எதுக்கு அழுகுற?
என் குரங்கு பொம்மை உடஞ்சிருச்சு. எனக்கு புது குரங்கு பொம்மை வேணும்.
செல்லம், அம்மா கிட்ட இப்ப காசு இல்ல. நாளைக்கு எனக்கு சம்பளம் வந்ததும் அம்மா உனக்கு புது பொம்மை வாங்கி கொடுக்கறேன், சரியா?
இல்ல, எனக்கு இப்பவே வேணும். எனக்கு வாங்கி கொடு.
செல்லம் வா, வீட்டுக்கு போலாம்.
முடியாது, வாங்கி கொடு வரேன்.
இப்படிலாம் அடம்பிடிக்க கூடாது, வீட்டுக்கு வா.
முடியாது,
ஏ நில்லு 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 நில்லு, இங்கே வா, கை கொடு.
எழுந்துரு செல்லம், எழுந்துடுறா, சொல்றத கேளு.
முடியாது, நான் வரமாட்டேன்.
போலாம், எந்திரிச்சு வா.
அரே செல்லம், இன்னத்துக்கும் அழுவுது? ஓஹோ, உனக்கு பொம்மை ஒஞ்சிச்சா? அரே இது குரங்கு பொம்மை, காலு ஒஞ்சி போச்சு. ஓ, குரங்கு அடா மாறிச்சு. சரி, இந்தா இதே புடிச்சிக்கோ. இப்போ பொம்மை ஒஞ்சதுனால பிரச்சனை இல்லே, நான் உனக்கு குரங்கு காட்டுவா. நல்லா இருக்கா? அரே தங்கம், உன் பொம்மை இப்போ ஒஞ்சிச்சா? நீ குரங்கா மாறிடு. நீயும் நம்ம கூட சேர்ந்து பண்ணு பாப்போம். இப்படி பண்ணு, அவ்வளோதான். ஏதாவது ஒஞ்சி போச்சு சொன்னா நீ எப்பவுமே அழுவா கூடாது, அம்மாக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீயே குரங்காகலாம், நீயே பொம்மை ஆகலாம். அம்மாவே சிரிக்கே வைக்கணும். ஞாபகம் வச்சுப்பியா? அப்படி செய்வியா? எது ஒஞ்சாலும் அழுவே கூடாது, அம்மாவையும் அழுக வைக்க கூடாது. நல்லது தங்கம், அப்ப நான் கிளம்புது, போயிட்டு வருது.
ஐயா, கஷ்டத்துலயும் சந்தோஷமா இருக்க சொல்லி என் குழந்தைக்கு இன்னைக்கு நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க. இனி அவன் வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷமாவே இருப்பான். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுனா உண்மையான வெற்றி. நீங்க ரொம்ப நல்ல மனுஷன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இவனுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, நான் கிளம்புது, போலாம்.
பந்து, முல்லா நசுருதீன் போட்ட புதிருக்கான விடை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நீ தப்பிச்சிட்ட.
அட பண்டித ராமகிருஷ்ணா ஐயா, நீங்களா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க வீடு தேடி வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க, உள்ள வாங்க.
இல்ல இல்ல இல்ல, இப்ப உள்ள போற அளவுக்குலாம் அவசியம் ஒண்ணும் இல்ல.
அட பரவாயில்ல, வாங்க வாங்க.
இனி மறுக்க முடியாதே.
வாங்க பண்டிதரே, வாங்க. இங்க பாருங்க, சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க. மகாராஜாவோட சிறப்பு ஆலோசகர் அஷ்டதிகஜ் பண்டிதர் ராமகிருஷ்ணர் வந்திருக்காரு. உட்காருங்க.
வாய்ப்பு கை நழுவி போயிடுச்சு.
என்ன சொன்னீங்க பண்டிதரே?
இல்ல, ஒன்னும் சொல்லலையே.
சரி சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும்?
உதவியா? ஆமா, நான் உங்களோட நன்கொடைய பத்தி நிறைய கேள்விப்பட்டேன். நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. நீங்க எல்லாத்தையுமே கேட்காமலேயே கொடுக்கறீங்க. அதனாலதான் ஒரு முறை வந்து உங்களை பார்க்கலான்னு தோணுச்சு.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு பண்டிதரே. கடவுள் கூட யாரும் எதுவும் கேட்காம தான் எல்லாத்தையும் கொடுக்கறாரு. அவர் படைச்ச ஒரு சின்ன பகுதியை தான் என் நண்பர்களுக்கும் என் குடும்பங்களுக்கும் பிரிச்சு கொடுக்கறேன்.
உங்க எண்ணங்கள் கூட ரொம்ப நல்லா இருக்கு சேட் அவர்களே.
பண்டிதரே, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் ஒன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா.
எங்க கிட்ட இங்க காதல், பக்தி, அப்புறம் மதம் பத்தின புத்தகம் நிறைய இருக்கு. ஆனா விஜயநகரத்தோட வரலாறு பத்தின புத்தகம் ஒண்ணு கூட இல்ல. என்னோட கருத்து உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா விஜயநகரத்தை பத்தி ஏதாவது எழுத முடியுமா? இதுக்கப்புறம் வர சந்ததி நம்ம விஜயநகரத்தோட மகத்துவம் சிறப்புகளை பத்தி படிச்சு தெரிஞ்சுப்பாங்கல்ல.
ஐயோ, முல்லா நசுருதீன் போட்ட விடுகதைக்கு பதில் கிடைக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் மொழிபெயர்க்கிறத பத்தியே பேசுறாங்க.
என்ன யோசிக்கிறீங்க பண்டிதரே?
இல்ல இல்ல இல்ல, அது ஒண்ணும் இல்ல. நீங்க சொன்னது ரொம்ப சரிதான். நான் கண்டிப்பா நீங்க சொன்னதை பத்தி யோசிச்சு பாக்குறேன். சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல இல்ல, இன்னைக்கு வேண்டாம். ஆனா சத்தியம் பண்றேன், சீக்கிரமே உங்க வீட்டுக்கு வந்து நான் கை நனைச்சிட்டு தான் போவேன். உத்தரவு வாங்கிக்கவா?
வாங்க, கண்டிப்பா வரணும். நன்றி, வாங்க.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, இங்க இவ்வளவு சீக்கிரம் போது ஒன்னும் பிரச்சனை இல்லை இல்லே.
<laughs> ஆமா, எல்லாம் உங்க ஆசீர்வாதத்தினாலதான் முல்லா நசுருதீன் ஐயா.
நம்மளுக்கு ஆசீர்வாதம் எப்பவும் உங்களுக்கு உண்டு.
<laughs> நன்றிங்க ஐயா.
சரி, ஒண்ணு சொல்லுங்க, ராஜகுரு தத்தாச்சாரியா வீடு எங்கே இருக்கும்?
இந்த சாலையில கடைசி வீடு நல்ல பெரிய வீடா இருக்கும். இப்படியே நேரா போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடலாம்.
சரி, நம்ம நேரா போது, நிம்பல் சரியா போதா? மருதுடா தேப்பா, மீசைக்கும் குடுமிக்கும் சவாலு. ஆ அகல்மன் ராஜ்குரு வீட்டுக்கு போ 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 போ. சபாஷ். ஏய் ஏய் ஏய், எதுக்கு இப்படி புழுதி கல்புறீங்கோ? ஐயா ராஜ்குரு, நம்ம சாப்பிட வந்திருக்கோம். எங்கே இருக்கு ராஜ்குரு?
அடே பிச்சைக்காரா, கிளம்பு கிளம்பு, வெளியே கிளம்பு. இந்த இடத்துல இருந்து உன்னால நயா பைசா கூட வாங்க முடியாது. கிளம்பு கிளம்பு.
ஆமா, சீக்கிரம் போயிடு. இல்லன்னா காலையில இருந்து நீ எடுத்த பிச்சையெல்லாம் எங்க குரு புடுங்கிருவாரு.
டேய் முட்டாளுங்களா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வணக்கம்
குருஜி, இந்த பிச்சைக்காரன் கிட்ட தான்.
இந்த பிச்சைக்காரனை பார்க்கும்போது எனக்கு ஏதோ நல்ல பழக்கப்பட்ட பிச்சைக்காரன் மாதிரியே தெரியறானே. முல்லா நசுருதீன் ஐயா, நீங்களா?
ஓ, கண்டுபிடிச்சிச்சு கண்டுபிடிச்சிச்சு.
அட கடவுளே, உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு? உங்களோட அந்த அகல்மந்த் உதச்சி விட்டுருச்சா?
முல்லா நசுருதீன்?
அடே முட்டாள், முல்லா நசுருதீன் ஐயா வந்திருக்காரு. பிச்சைக்காரன் கிடையாது. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க முல்லா நசுருதீன் ஐயா, இந்த பைத்தியக்காரங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க இந்த கோலத்துல வந்திருக்கிறத பார்த்து முதல்ல நான் கூட கொஞ்சம் குழம்பி போயிட்டேன். நானும் உங்களை பார்த்து பிச்சை
பிச்சை பிச்சைனா என்னது?
ஒண்ணும் இல்ல,
பிச்சைக்காரன்
பிச்சை எடுக்கிறவன சொல்றாரு.
ஏய், உங்களை
அடக்கடவுளே, என்ன பார்த்து என்ன சொல்லுது? நானும் பிச்சை எடுக்க வந்தேன். நம்ம நிமிலே அடிச்சா தலை ரெண்டா போயிடும்.
இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அமைதி முல்லா நசுருதீன் ஐயா, அமைதி, அமைதியா இருங்க. முட்டா பசங்க, இதுல அவங்க தப்பு எதுவும் இல்ல. அது என்னன்னா, உங்களோட உடை முழுக்க ஒரே அழுக்கா இருக்கே, உங்க உடம்பு முழுக்க பிசு பிசுன்னு.
பிசு பிசுனா இன்னே?
அது என்னன்னா, அது வந்து வேர்வை வேர்வை வேர்வை.
வேர்வையா? பிசு பிசுனா? சரி.
உங்க உடம்பு முழுக்க இப்படி வேர்வையா இருக்கிறதுனால தனிமணி மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் உங்களை பார்த்தா அப்படிதான் நினைச்சிருப்பாங்க.
நிம்பல் என்ன பேசுது? உடலே அழுக்கு இருந்தா என்ன மாற போது?
மாறும் முல்லா நசுருதீன் ஐயா, மாறும். அது வந்து ஒரு உயர்ந்த மனிதன்னா அவனோட உடை நல்லா சுத்தமானதா இருக்கும். உடம்புல விலை மதிப்பில்லாத ஆபரணங்களை அணிஞ்சிருப்பான். உதாரணத்துக்கு என்னைய பாருங்க.
ஆமா, நிம்பளுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல? நானும் ஒரு உயர்ந்த மனிதன் தான். அதனாலதான் ஆபரணங்கள் போட்டிருக்கேன். என்னோட இந்த ஆபரணங்கள் இருக்குல்ல, இது பாருங்க. நான் விஜயநகரத்துல முகத்தை ஒரு துணியை வச்சு முழுசா மறைச்சுக்கிட்டு வெளியே போனேன்னா, நான் போட்டிருக்கிற உடைய வச்சு என்னோட ஆபரணங்களை வச்சு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கு மரியாதை கொடுப்பாங்க, என் காலில் விழுவாங்க, என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க.
அப்படியா? புரிஞ்சுது. நிம்பளுக்கு ஊர்ல உனக்கு மட்டும்தான் எல்லாரும் மரியாதை கொடுக்குமா? இங்கே மனுஷனுக்கும் மரியாதை கிடையாதா?
இது பாருங்க, மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
என்ன பேசு நீ?
எங்க விஜயநகரத்துல இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. உங்களோட பக்பக்ல
பகுதாது.
பகுதாது, உங்களோட பகுதாதுல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க.
குருஜி, உங்ககிட்ட தான் இருக்குதுல்ல தெய்வீக பார்வை.
உங்க தெய்வீக பார்வையால கண்டுபிடிங்க, என்னன்னு பார்க்க ஆர்வமா இருக்கு.
பயம் முடுங்கடா முட்டாளுங்களா.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சரி, அதை விடுங்க. இவங்க உளறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க சொல்லுங்க, எப்படி வந்தீங்க?
அடே, அதே நான் மறந்து போச்சு. நம்ம சாப்பிட வந்தது. ராஜ்குரு, நம்ம அரண்மனையிலே சத்தியம் செஞ்சதில்லை, விருந்து சாப்பிட வருவேன்னு சொல்லி வந்துட்டேன்.
விருந்தா?
அட ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. நன்றி நன்றி முல்லா நசுருதீன் அவர்களே, ரொம்ப நன்றி. உங்களை நான் என்னோட வீட்டுக்கு வரவேற்கிறேன். வருண்மாலா, வருண்மாலா, இவதான் என்னோட மனைவி.
சொல்லுங்க சுவாமி.
வருண்மாலா, வருண்மாலா, இவரு முல்லா நசுருதீன் அவர்கள். இவரு பக்பக்க சேர்ந்தவர்.
பகுதாது.
பகுதாது. இவரு பகுதாதுல இருந்து வந்திருக்காரு. நம்மளோட விருந்தாளி. இவரு சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
எங்களுக்கும் சேர்த்து.
பக்தாத்துல இருந்தா? அப்படின்னா முல்லா நஸ்ருதீன் ஐயா, அங்க எங்க சுவாமிக்கு ஏதாவது கோவில் இருக்கா? அங்க இருக்க எல்லாருக்கும் எங்க சுவாமியோட மகிமை தெரியுமா?
அமைதி அமைதி வருண்மாலா, கொஞ்சம் அமைதியாரு.
ஆனா எனக்கு கேட்க ஆர்வமா இருக்கு சுவாமி.
கேட்டுக்கலாம், உன்னோட ஆசை நிச்சயமா நிறைவேறும். ஆனா சாப்பாட்டுக்கு அப்புறம். முதல்ல சாப்பாட்டை தயார் பண்ணு.
ஆனா கண்டிப்பா நான் அப்புறம் கேட்பேன்.
சரி சரி.
நான் இப்ப வந்துடுறேன்.
ஆஹா,
என்னோட மனைவி வருண்மாலா. வாங்க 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 வாங்க, உள்ள வாங்க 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 வாங்க.
வருது வருது வருது. போல போல.
அம்மா கேக்கலாங்க, நீ எங்களுக்கு சாப்பிட என்ன கொண்டு வந்த? அச்சோ, அப்ப அது இல்லையா?
நீ எங்க போயிருந்த? வீட்டுக்கு வர இவ்ளோ நேரமா? அம்மா இததான் கேட்டாங்க.
அரசவை வேலையில மூழ்கி இருந்தேன். சாரதா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன்.
இதை எடுத்துட்டு வரேன்.
லாமா, இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சு.
என்ன, ஒரே முறையில ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிட்டியா?
என்ன லாமா, நீயுமா? கேளு, இன்னைக்கு அம்மாக்கு பிரசாதமா கொடுத்த லட்டுவ எனக்கும் ஷால்தாக்கும் சாப்பிட அந்த லட்டுவை கொடுத்தாங்க.
நீ என்ன சொல்ற? அம்மாவுக்கு பிடிச்ச லட்டுவை ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்களா?
ஆ, நாங்க கேட்க கூட இல்ல. லாமா, நீ இங்க இருந்திருந்தா நீ கேட்காம உனக்கும் கிடைச்சிருக்கும்.
டேய், கொஞ்சம் தள்ளுடா. இங்க நான் கேட்காமலே கிடைக்கிற பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்க ஊரெல்லாம் போய் கேட்டுட்டு வந்துகிட்டு இருக்கேன். ஆனா இங்க என் அம்மா இந்த மாதிரி விஷயத்தை தான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடடா.
இந்தாங்க தண்ணி.
கொண்டா.
நீ ஒன்னும் கவலைப்படாத. நாளைக்கும் உபதேசம் கேட்க போனா எனக்கு லட்டு கிடைக்கும். இப்போ நீ சொன்ன மாதிரியே நான் உனக்காக ஒரு லட்டுவை மறைச்சு கொண்டு வரேன்.
அப்படி பண்றதெல்லாம் தப்புமா. நான் என்ன சொன்னேன்? நான் அப்படிலாம் சொல்லல.
எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இது எப்படி கொஞ்சம் நேரத்துல நீங்கள் இவ்வளவு சமைச்சது? ஆனா மோதையா
அப்படின்னா ஏதோ சாப்பாட்டு பேர் போல. என்ன மன்னிச்சிருங்க ஐயா, எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் அந்த மகூதையாவை உங்களுக்கு சமைச்சு கொடுத்திருப்பேன்.
நம்ம குருமாதா பாத்தியா?
ஆமா, நம்ம குருமாதா
எல்லாத்தையும் சமைச்சிருவாங்க.
எல்லாரும் பிஸ்மில்லா சொல்லுங்க. பிஸ்மில்லா பிஸ்மில்லா சொல்லுங்க.
சரி.
பிஸ்மில்லாவா?
சுவாமி, அவர் என்ன சொல்றாரு?
உன்னை போக சொல்லி சொல்றாரு. அதாவது போய் இன்னும் கொஞ்சம் பூரி எடுத்துட்டு வா.
போக சொல்லிருக்காரு. பிஸ்மில்லானா போன அர்த்தம் போல.
அப்படியா?
சரிங்க சுவாமி.
நீங்க இங்க மறுபடியும் வந்தா கண்டிப்பா நாங்க மகுதையா செஞ்சு தரோம்.
பிஸ்மில்லா சொல்லுங்கோ.
நான் சொல்லிட்டேன், அவ போயிட்டா.
சாப்பிடறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்ல சொன்னேன். சாப்பிடுங்கோ.
ஓ சரி சரி, சாப்பிட சொன்னீங்களா?
சாப்பிடணுமா?
அத சொல்லிட்டாரு, சாப்பிட ஆரம்பி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, இது அரசவை இல்ல, வீடு, சரிங்களா? வீட்டை பத்தி கொஞ்சம் யோசிங்க, அரசவை பத்தி அங்க யோசிங்க.
சாரதா அவர்களே, வீட்டை பத்தி யோசிக்கிறதையும் நான் தான் செய்யணும்னா அப்புறம் நீங்க என்னத்தை தான் செய்வீங்க?
நானா? நான் உங்களை பத்தி தான் யோசிப்பேன். என் பிரியமானவரே,
விஷயத்த சொல்லு.
கேளுங்க. அங்க பாருங்க, அந்த நாற்காலி உடைஞ்சிருக்கு. தச்சர்கிட்ட போய் அதை சரி பண்ணி கொண்டு வரீங்களா? குருஜி உட்காந்து அதை உடைச்சிட்டாரு.
என் அன்பிற்குரிய சாரதா தேவி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன கொஞ்சம் தொல்லை பண்ணாம இருக்கியா? நான் அப்புறமா அதை கொண்டு போய் சரி பண்ணிட்டு வரேன்.
அப்புறம் நான் எப்போ?
நாளைக்கு.
இல்ல இல்ல, நாளைக்கு நான் மறந்துடுவேன். மறுபடியும் யாராவது வந்து விழுந்தாதான் எனக்கு ஞாபகம் வரும். இல்ல இல்ல, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க இன்னைக்கு இதை கொண்டு போய் சரி பண்ணுங்களேன்.
சாரதா, உனக்கு புரியல. நான் நாள் பூரா இன்னைக்கு ஊரெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கேன். நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது காத்து கருப்பு அடிச்சிருச்சா?
நான் பாத்துக்கிறேன். நடனமா? உடற்பயிற்சியா? ஒழுங்கான உடற்பயிற்சி இல்லைன்னா உனக்கு இப்படிதான் வலிக்கும் தெரியுமா? அந்த மகா தத்துவ ஞானி எங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா, இந்த மனுஷங்களோட உடலுக்கு தினமும் உடற்பயிற்சி ரொம்பவும் முக்கியமானது. நான் சொல்றது கேளு, நீ தினமும் விடிய காலையில நீ எந்திரிச்சு உடற்பயிற்சி செய். அம்மா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னம்மா ஆச்சு? இடுப்பு புடிச்சுக்கிச்சா? இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்களும் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கணும். நீங்க தானே இந்த வீட்டுக்கு பெரியவங்க. நீங்க பண்றத பார்த்துதான் நானும் தினமும் உடற்பயிற்சி செய்வேன்.
லாமா லாமா, நான் சொல்றது கேளு. நம்மளும் முல்லா நசுலிதனை போல கழுதைய வச்சுக்கிட்டா இதெல்லாம் அனுபவிக்க தேவையில்லை.
கழுத வச்சுக்கிறதா?
ஐயோ லாமா, உண்மையாதான். கழுதை எழுந்தா பிரச்சனையே இல்ல. லாமா கேளு, அவன் என்ன காலையில குருகுலம் கூட்டிட்டு போவான். அதுக்கப்புறம் உன்னை அலுசுபையில இருந்து கூட்டிட்டு வருவான். இப்படி பண்ணா நீ அலுசுபைக்கு நேரத்துக்கு போலாம். அப்பளும் நீயும் மகாராஜா கிட்ட திட்டு வாங்க மாட்ட.
பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன?
இல்ல, இங்க பாத்தியா, ஒரு கழுதை இன்னொரு கழுதை பண்றத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. இன்னும் அது மட்டும் தான் மிச்சம் இருக்கு சார், தான் அதையும் பண்ணிடுறேன். இப்போ நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த? நாற்காலியை போய் சரி பண்ணிட்டு வரணும்ல?
ஆமா.
நான் இப்பவே தச்சர் இங்க வர சொல்றேன்.
சரிங்க.
உடற்பயிற்சி கழுதைக்கு இது எவ்வளவோ மேலு. நான் போய் நாற்காலியை சரி பண்ணிட்டு வரேன்.
முல்லா நசுருதீன் ஐயா, இப்போ நீங்க என்ன பண்றீங்க?
துணி முழுக்கவும் கொட்டி வச்சிட்டாரு.
அற்புதம், அருமை.
ஞாபகம் இருக்கட்டும், விஜயநகர ராஜ்யத்தில் எப்பவும் புத்திசாலிகளுக்கும் திறமைசாலிகளுக்கும் எப்பவும் மதிப்பு இருக்கும். அதோட இவரு முல்லா நசுருதீன் அவர்கள் வந்து ஒரு மகான் தத்துவவாதி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
முல்லா நசுருதீன் ஐயா, நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க?
மறுபடியும் எப்படி பண்றாரு?
நம்மள சாப்பிடவே விட மாட்டேங்கிறாரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிஸ்மில்லா.
ஐயோ.